தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
நானே நன்னே நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம்.
தானே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
தன்னே நன்னே நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம்.
தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னாம்.
தன்னை நன்னா நானே நன்னா நன்னே தனன்னே நானே நானே நன்னா.
ஏ சே தன்னே நன்னே நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம்.
தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
நன்னே நன்னே நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம்.
தானே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஏதாயே சாரஸ்வதியே தாயே சங்கரியே வாரு மம்மா.
சேர் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ தாயே சரஸ்வதியே சங்கரிய வாரும் அம்மா.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
இங்கிருந்தாய் இனிய ஊரா இனி இருந்தாய் அண்ணா ஊரா.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
உங்க அண்ணா ஊரை தன்னை விட்டு கட்டளாய் வாரும் அம்மா.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஏ தாயே சாரஸ்வதியே தாயே சங்கரியே வாரும் அம்மா.
சேர் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
ஏய் சேனாரு முளைக்கிறாரு நடுவரே அண்ணசாவ
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
அண்ணசாவ விட்டு இறங்கி கட்டாளாய் வாரும் அம்மா.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
மஞ்சளிலே உருவா வளர்ந்தாவாள.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஏ பூரி மஞ்சளிலே தாயே கருவறி வளர்ந்தாவாளாம்.
சேர் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
ஏய் ஏ தேசமெல்லாம் முற்றெடுப்ப தேவி கொண்டவாள.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
உலகமெல்லாம் முற்றெடுப்ப உருவாரி கொண்டவாள.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
சிரசரிலே முற்றெடுப்ப திருவாரி கொண்டவாள.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஏ தாயே சாரஸ்வதியே தாயே சங்கரியே வாரும் அம்மா.
சேர் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
ஏ சேநாகங்கோட புடிக்க பாம்புண்டாராட்ட
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
சிங்கங்கோட புடிக்க சிறுபுரிய தாராட்ட
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
முத்தமிய பத்திரிய ஒரு சொல்ல வாச வச்சு
தன்னே நன்னே நானண்ணா தானே நன்னே நானண்ணா.
கூப்பிட்டு இங்கே வந்தேரங்க.
தன்னே நன்னா நானே நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஏ பாம்பு வளரைய வளருக்கும் பஞ்சும் பெற்ற
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
வேப்பனையும் மஞ்சும் பெற்று வரப்போராளி
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
இறக்கி விட்ட முகத்தை எடுத்து பார்க்கிறியா?
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஓடியே நிக்க வேண்டாம் உத்தமியே வாரும் அம்மா.
தன்னே நன்னா நானே நன்னா தனனே நானே நானே நன்னா.
சேவில் மரத்தடிய வேகமா வளர்ந்தவாளா
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
எங்க பையரிட்டு கட்டழகி மாறும் அம்மா.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
சட்டம் வரக்கூட சவாரி நிற்கிது போ.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
சரி இறக்கி விட்டு முகத்தை ஏடெடுத்து பார்க்கிறியா?
தன்னே நன்னா நானே நன்னா தனனே நானே நானே நன்னா.
சே குழந்தை வாருந்து வாரு கோவிலுக்கு கேட்கிறியா?
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
மைந்தன் வாருந்து வாரு மாளிகைக்கு கேட்கிறியா?
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
பூசை முடியே புண்ணியே வந்தேரங்க.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
சொல்லியாள சொல் புருவே வந்தேரங்க.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனனே நானே நானே நன்னா.
பரவரோட வாசலிலே வக்கு பேசுக்காவு கொண்டாய்.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
அவரோட வாசலிலே மக்கள காவு கொண்டாய்.
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
கரகம் வேலைக்கு எங்கே கனத்த பூசலா முடிச்சு
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஆயிரம் கண்ணீரேதாயே அஞ்செடுத்து பார்த்தவாளா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனனே நானே நானே நன்னா.
வாழை மரம் பிளந்து வாசலெல்லாம் வந்தடுத்து
தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
தென்னை மரம் பிளந்து தெருவெல்லாம் வந்தடுத்து
தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
வாழை மரம் பிளந்து வாசலெல்லாம் வந்தடுத்து
தன்னை நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
தாயே சாரசாரியே தாயே சங்கரியே வாரு அம்மா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனனே நானே நானே நன்னா.
செயல் தன்னே நானே நானே நானே
தன்னே நன்னே நானண்ணாம் தானே நன்னா.
நானே நன்னே நானண்ணாம், நானே நன்னே நானண்ணாம்.
தானே நன்னே நானண்ணாம், தானே நன்னே நானண்ணா.
தாயே சாரசாதியே தாயே சங்கரியே வாரே அம்மா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே தனனே நானே நானே நன்னா.
ஏய் ஏய். ராந்தையா தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தைய தைய.
தகதிகதம் திகிடுகதம் தாராதையம் தையத்தம்.